Hi viewers, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் லெக் பீஸ் வறுவல் எப்படி செய்யலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தேவையான பொருள்: அரை கிலோ சிக்கன் லெக் பீஸு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் மூணு ஸ்பூன், வறுக்கிற சிக்கன் பொடி, ஃபுட் கலர், அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், எக்கு ஒன்று. தேவையான அளவுக்கு எண்ணெய். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மசாலாவை எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சிக்கன் வறுக்கிற பொடி ஒரு பாக்கெட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன், ஃபுட் கலர், அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், முட்டை ஒன்றை உடச்சி ஊற்றிக்கலாம். அதை நான் மசாலாவை நல்லா கலந்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் கலந்து ஓரமாக வச்சுட்டு கழுவி வச்ச அரை கிலோ சிக்கன் லெக் பீஸை நல்லா அந்த லெக் பீஸில் வந்து கத்தியை வச்சு சைடாக மூணு கோடு இப்படி போட்டுக்கிறணும். ஏன்னா அப்போ தான் வந்து மசாலா ம நல்லா தடவி ஊற வைக்கும் போது அந்த மசாலாலாம் அந்த சிக்கன் அந்த லெக் பீஸ்க்குள்ளே நல்லா உள்ளே இறங்கும். அதனால் இப்போ கழுவி வச்ச லெக் பீஸை இப்போ மசாலாக்குள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுக்கிறணும். பெரட்டி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் அந்த லெக் பீஸ்க்குள்ளே வந்து நல்லா உள்ளே இறங்கும். அப்போ வறுக்கும் போது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் அரிசி மாவு நம்ம சேர்க்குறோம்னா பொ அப்போ தான் சிக்கன் பொரியும் போது நல்லா மொறுமொறு கிரிப்ஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம சிக்கன் மாவு சிக்கன் கூட அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து நம்ம ஊற வைக்கும் போது ஊற வச்சு பொரிக்கும் போதும் நல்லா மெதுவாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ ஊறட்டும் ஒரு மணி நேரம். சிக்கனை வந்து நீங்கள் எப்பயுமே என்ன செய்யணும்னா, கடையில் வாங்கிட்டு வந்து அந்த சிக்கனை வந்து உப்பு லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு தான் நம்ம வாஷ் பண்ணணும். ஏன்னா அதில் இருக்க கிருமியெல்லாம் அப்போ தான் அதில் வாஷ் பண்ணும் போது அந்த இந்த கடையில் இருக்க கடையில் வச்சுருக்காங்களே சிக்கனு, அதை வந்து அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ தான் அதில் இருக்க கிருமியெல்லாம் கொஞ்சம் போகும், சாகும். அதனால தான் எந்த கறியாக இருந்தாலும், ஆட்டுக்கறியாக இருந்தாலும் சரி, நம்ம சிக்கனாக இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும் சரி, நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தோம்னா வாஷ் பண்ணும் போது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறணும். சேர்த்து அதை கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கிறணும். அதான் உடம்புக்கு நல்லது. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு சிக்கனு. நல்லா ஊறின பிறகு அடுப்பை பற்ற வச்சு கடாய் சூடான பிறகு எண்ணெய் வந்து தேவையான அளவு எண்ணெய் நம்ம ஊற்றிக்கிறணும். ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம கா ஊற வச்ச சிக்கனை வந்து போ வறுத்துக்கலாம். இப்படி வறுத்து எடுத்தோம்னா பாருங்கள் எப்படி வறுத்து எடுத்துருக்கோன்னு பாருங்கள். சிக்கன் வந்து இப்படி இருக்கணும், நல்லா மொறுமொறுன்னு. சுவையான சிக்கன் லெக் பீஸ் ரெடி.